நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் சித்திரை முழுநிலவு மாநாடு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மடப்புரத்தில் வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி திருவாரூர் தெற்கு மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றிய நகர பொதுக்குழு கூட்டமும் மகாபலிபுரத்தில் நடைபெறும் வன்னியர் இளைஞர் பெருவிழா சித்திரை முழுநிலவு மாநாடு கலந்தாய்வு கூட்டமும் 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு நடைபெற்றது. பாட்டாளி மக்கள் கட்சி திருத்துறைப்பூண்டி நகர செயலாளர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். பாமக மாவட்ட துணைத் தலைவர் சித்திரவேல் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில செயற்குழு உறுப்பினர் கணேச கவுண்டர், திருவாரூர் மாவட்ட அமைப்புச் செயலாளர் மோகன், வன்னியர் சங்கம் தெற்கு மாவட்ட செயலாளர் வேணுகோபால், முன்னாள் மாவட்ட செயலாளர் எஸ்.பி. பாலு, பாமக நகர இளைஞரணி செயலாளர் பாலச்சுந்தர், பாமக பொறுப்பாளர்கள் சக்திவேல், குமரன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மாநில துணைத் தலைவர் சுப்பிரமணிய ஐயர், தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் காமராஜ் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக நகர பொருளாளர் அகிலா ஐயப்பன் நன்றி உரை கூறினார். இக்கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்தும் புறவழிச்சாலை ரயில்வே மேம்பாலம் மகாபலிபுரத்தில் நடக்கின்ற சித்திரை முழுநிலவு மாநாட்டிற்கு வாகன ஏற்பாடுகள், சுவர் விளம்பரங்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. வணக்கம் நேயர்களே, நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள மீனா டிவி பாருங்கள் மற்றும் மீனா குரல் மின்னிதழ் படியுங்கள். நன்றி.